ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விரட்டி அடிக்கப்பட்ட அந்த குலக்கல்வி திட்டம் இன்றைக்கு மோடியின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்த இந்தியாவில் உதித்திருக்கிறது என்று சொன்னால், இந்த மக்கள் படித்து முன்னேற வேண்டும் என்கின்ற நோக்கம் மோடி அரசுக்கு மட்டுமல்ல தோழர்களே, ஒட்டுமொத்த பார்ப்பனிய பாரதிய ஜனதா அரசுக்கே கிடையாது என்பதை உங்களிடம் எடுத்துச் சொல்லதான் திராவிடர் கழகம் இத்தகைய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. தோழர்களே, நன்றாக நினைவில் வைத்து பாருங்கள். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், ஒரு பார்ப்பனின் வீட்டு பிள்ளை புதியதாக ஒரு குழந்தை பிறந்தால் அந்த பார்ப்பான் வீட்டு பிள்ளை அவன் வக்கீலாக ஆக வேண்டும், நீதிபதியாக ஆக வேண்டும், டாக்டராக ஆக வேண்டும், கலெக்டராக ஆக வேண்டும் என்று அவன் கனவில் வைத்து செயல்பட்டுக் கொண்டிருப்பான். அதே பார்ப்பனர் அல்லாத வீட்டு பிள்ளை ஒருவர் குழந்தை பெற்றால் முனிசிபாலிட்டி ஆபீஸில் ஒரு கிளர்க்கு வேலையாவது அல்லது அடிமட்ட வேலையாவது கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் இந்த பார்ப்பனர் அல்லாத பிள்ளைகளுக்கு அந்த பெற்றோர்களுக்கு இருக்கிறதே தவிர மற்றபடி உயர் பதவிகளுக்கு செல்லக்கூடிய நிலையை இந்த மக்கள் இன்னும் யோசித்து கூட பார்க்க முடியவில்லை என்கின்ற அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு அம்சத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு இந்தியாவிலேயே அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நூறு பேருக்கு அறுபத்தி ஒன்பது பார்ப்பனர் அல்லாத ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்கள் அறுபத்தி ஒன்பது பேர் கல்வியில் மட்டுமல்ல தோழர்களே, வேலை வாய்ப்புக்கு தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையத்திற்கு உள்ளாக செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உரிமையை பெற்று தந்தது திராவிடர் கழகமும் திராவிடர் இயக்கமும் என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த புதிய கல்விக் கொள்கையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுடைய கல்வி வளர்ச்சி சராசரி என்பது ஐம்பது விழுக்காடுகளை எட்டுவதுதான் மோடி அரசினுடைய வளர்ச்சி திட்டம் என்று இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் தந்தை பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட இந்த தமிழ்நாட்டில், பேரறிஞர் அண்ணாவால் கல்வி சூழலை பெரிதாக கொண்டு வரப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அதிகப்படியான மாணவர்களை கொண்டு சென்ற ஐயா கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த தமிழ்நாட்டின் தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜிஆர்பி ரேசியோ என்கின்ற சொல்லக்கூடிய உயர்கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி நான்கு சதவிகிதத்தை தாண்டி இருக்கிறது என்று சொன்னால், இந்த மோடி அரசு, இந்த குஜராத் மாடல் அரசு தமிழ்நாட்டின் திராவிட மாடலை பின்பற்றினால்தான் அவர்களுக்கே வெளிச்சமாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு பீகாரும் உத்தரப்பிரதேசமும் இருபத்தி நான்கு சதவிகிதம் இருக்கக்கூடிய கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு ஐம்பத்தி நான்கு சதவிகிதம் கல்வி வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை முறையாக சரியாக கொடுக்க முடியாத, கொடுக்க வக்கில்லாத ஒரு மோடி அரசு என்பது தமிழ்நாட்டை பழிவாங்கக்கூடிய செயலில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது என்பதுதான் திராவிடர் கழகத்தினுடைய அந்த கோரிக்கை. இந்த கோரிக்கையை தோழர்களே, நீங்கள் அரசியல் கட்சியாக பிரிந்திருந்து பார்த்தால் அதனுடைய வலிமை புரியாது. அரசியல் கட்சிகளாக பிரிந்திருந்து பார்த்தால் நமக்கான உரிமை கிடைக்காது. மாறாக தமிழக மாணவர்களுடைய கல்வி உரிமையை எஸ் எஸ் ஏ என்கின்ற சர்வ சிக்ஷ அபியான் என்கின்ற அந்த திட்டத்தில் அனைத்து தொடக்க நிலை பள்ளி மாணவர்களுக்கும் உரிய பங்கீட்டை இந்த மோடி அரசு ஐநூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டு அரசுக்கு மட்டுமல்ல தோழர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் முறையாக பகிர்ந்தளிக்க வேண்டும். ஆனால் பீகாருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அந்த தொகை கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அளவிற்கு அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு ஐந்து மடங்கு அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டின் மக்களினுடைய வரிப்பணத்தில் இருந்து ஆட்சி நடத்தக்கூடிய அந்த டெல்லி ஏகாதிபத்திய அந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு இதுவரையில் நம்முடைய வரிப்பணத்தில் ஒரு ரூபாய் கூட கல்வி செலவுக்காக கொடுக்கவில்லை என்று சொன்னால் திராவிட தத்துவத்தினுடைய அடிப்படையை, இந்த மக்களினுடைய கல்வி உரிமையை பறிக்க வேண்டும் என்ற செயலில் கங்கணம் கட்டிக்கொண்டு மோடி அரசு செயல்படுகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது ஏதோ பொத்தாம் பொதுவாக திராவிடர் கழக தோழர்கள் அவர்கள் மீது குற்றம் சாட்டுவதாக நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. ஐந்து நாட்களுக்கு முன்னால் நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள் தோழர்களே, புதிய கல்விக் கொள்கை என்னும் மனுதர்ம மனு மனுசாஸ்திர அடிப்படையில் இயங்கக்கூடிய, ஜாதி அடிப்படையில் இயங்கக்கூடிய அந்த கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தான் தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுப்போம் என்று ஒரு ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் சொல்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு திமிர் இருக்கும் என்பதை நாம் இங்கு எண்ணி பார்க்க வேண்டும். அந்த திமிரின் அடிப்படையில் தான், அந்த ஆதிக்க மனப்பான்மையின் அடிப்படையில் தான் பார்ப்பனியம் இன்றும் தமிழ்நாட்டை விழுங்க காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பார்ப்பனிய தன்மையை அழித்தொழிக்க, பார்ப்பனிய தன்மையினுடைய ஆதிக்கத்தை வேறறுக்கத்தான் திராவிடர் கழகம் தொடர்ச்சியாக மாணவர்களுடைய கல்வி உரிமைக்காகவும் மாணவர்களுடைய வேலை வாய்ப்புக்காகவும் போராடி கொண்டிருக்கிறது. தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளில் மட்டும் அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்று எண்ண வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் அல்லாத கூட்டணி கட்சிகள் எவையாக இருந்தாலும் மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசினுடைய யோகிதை அராஜகம் இதுவாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தோழர்களே, திராவிட தத்துவத்தின் மீதான தொடர் தாக்குதல் அவர்கள் கல்வியின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் பயிலக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரி மாணவருக்கு பகவத்கீதையை பாடமாக வைக்கிறார்கள் என்று சொன்னால் பகவத்கீதைக்கும் பொறியியல் படிக்கக்கூடிய மாணவருக்கும் என்ன சம்மதம் என்று முதல் முதலாக போராட்டத்தில் இறங்கியது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் கழக தோழர்களும். அதற்கு பிறகுதான் தோழர்களே பகவத்கீதையை பொறியியல் கல்லூரி பாடத்திட்டத்தில் இருந்து எடுத்தார்கள். தோழர்கள் முன்பு குறிப்பிட்டதை போன்று நவோதயா கல்வி என்று கொண்டு வந்தார்கள். அந்த நவோதயா கல்வி என்ன சொல்கிறது என்றால், தமிழ் மொழியை இரண்டாம் இடத்திற்கு தள்ளி முதல் மொழியாக இந்தியை கொண்டு வந்து வைத்து அதற்கு மூல மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை தான் நீங்கள் படிக்க வேண்டும், அப்படி படித்தால்தான் உங்களுக்கு அந்த பத்தாம் வகுப்பு தேர்ச்சி கிடைக்கும் என்று சொல்லுகிற அளவிற்கு நவோதயா என்னும் ஒரு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற இந்த சூழலில் சென்னையில் தோழர்களே, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் தான் நவோதயா எதிர்ப்பு கூட்டமைப்பு என்றை உருவாக்கி நவோதயா கல்விக் கொள்கையை மோடி அரசு பின்வாங்க செய்யும் அளவிற்கு போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களில் கேட்கக்கூடிய கேள்வி என்றால் என்னவென்றால், இங்கு இருக்கக்கூடிய நான்கு வருணாசிரம அமைப்பின்படி எந்த ஜாதிக்காரர் கீழ்நிலையில் பிறந்தார் என்பது ஒரு சிபிஎஸ்இ கல்லூரி பாடத்திட்டத்தில் வருகிறது என்று சொன்னால் இந்த இந்த ஒன்றிய அரசு எதை இங்கு கட்டமைக்க நினைக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களுடைய கல்வி உரிமைக்காகவும் தமிழர்களுடைய வேலை வாய்ப்பின் மீதும் தொடர்ச்சியாக வன்முறையை ஏவி இருக்கிற இந்த ஒன்றிய அரசை கண்டித்து திராவிடர் கழகம் இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறது. இதற்கு பின்னால் காங்கிரஸ் பேரியக்கம் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அனைத்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இயக்கங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து இருக்கிறார்கள். தோழர்களே, நமக்கு முறையாக கிடைக்கக்கூடிய கல்வி உரிமைக்கான நிதியை தர மறுக்கிற மோடி அரசை எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. அவர்களை புறக்கணிக்க வேண்டும். முறையாக எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அனைத்து வரிகளையும் முறையாக கொடுக்காவிட்டால் சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தான் சொன்னார்கள். தோழர்களே, இன்றைக்கு இந்தியாவிற்கு நிலக்கரியை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிற மிக முக்கிய இடமாக நெய்வேலி இருக்கிறது. அந்த நெய்வேலிக்கு இன்சூரன்ஸ் வாங்கக்கூடிய அளவிற்கு திராவிடர் கழகம் ராயல்டி கேட்டு ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் தலைமையிலான அந்த அரசில் திராவிடர் கழகத்தினுடைய போராட்டத்தினால் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு நிலக்கரிக்கு ராயல்டி கொடுத்தது. அப்படிதான் சொன்னார். ஒருவேளை இந்த இந்திய அரசு நிவாரண பணிகளுக்கு தமிழகத்திற்கு ஒதுக்கக்கூடிய நிதியை தர மறுக்கிறது. புயலால் பாதிக்கப்படும் போது ஐந்தாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கேட்டால் வெறும் ஐநூறு கோடி தான் தரக்கூடிய சூழலை இன்று உருவாக்கி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதற்காக பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த பீகாரும் ஆந்திர பிரதேசமும் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு பிஜேபி அரசு கவிழ்ந்திருக்கும். மாறாக தமிழ்நாட்டிற்கு கூட கொடுக்க மறுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு கொடுக்கக்கூடிய நிதியை முறையாக சரியாக ஒன்றிய அரசு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் நிலக்கரி சுரங்கத்தில் இருந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிலக்கரிக்கும் தமிழ்நாடு அரசு நிர்ணயிக்கக்கூடிய அந்த ராயல்டியை ஒன்றிய பிஜேபி அரசு கொடுக்க நினைத்தால் தோழர்களே, நமக்கு கொடுக்க வேண்டிய வரிப்பணத்தை விட பன்னெண்டு மடங்காக அவர்கள் ராயல்டி செலுத்த வேண்டியது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்று தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஒப்பற்ற ஞானி ஐயா வீரமணி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் நமது வரிப்பணத்தில் நமது கனிம வளங்களை உருவாக்கி தமிழ்நாட்டிலிருந்துதான் கர்நாடகாவிற்கும் குஜராத்துக்கும் பிற மாநிலங்களுக்கும் நாம் மின்சாரத்தை அனுப்புகிறோம். ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபாய் மின்சாரம் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு அதையும் குறைத்து ஒன்றிய அரசுக்கு மின்சாரத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அவர்களுக்கு கனிம வளங்களையும் மின்சாரத்தையும் கொடுத்துக் கொண்டிருக்கும் போது மோடி அரசு முறையாக கொடுக்கக்கூடிய மாணவர்களுடைய தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்விக்காக கொடுக்கக்கூடிய நிதியை கூட தர மறுக்கிறார்கள் என்று சொன்னால் இனி நீங்கள் சொல்லுகிற ராயல்டியை எங்களால் ஏற்க முடியாது.
நாங்கள் நிர்ணயிக்கக்கூடிய ராயல்டியை தான் இன்றைக்கு மோடி அரசு கொடுக்க வேண்டும், கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கி விடாதீர்கள் என்று இன்றைக்கு திராவிடர் கழகம் எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது அனைத்து நிலை அனைத்து ஜனநாயக முற்போக்கு சக்திகளும் தமிழர்களுடைய கல்வி உரிமையை காப்பதற்காகவும், தமிழர்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமையை காப்பதற்காகவும், தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமையை காப்பாற்றுவதற்காகவும் திராவிடர் கழகம் அவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, எந்த வகையிலும் தமிழர்களுடைய கல்வி நிலையை புறக்கணிக்க நினைக்கும், அவர்களை துரத்த நினைக்கும் பிஜேபி அரசிற்கு துணை போகாதீர்கள், துணை நிற்காதீர்கள். திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒவ்வொரு சாதனைகளையும், சமூக நீதி சாதனையாக இருந்தாலும் சரி, கல்வி வளர்ச்சி சாதனையாக இருந்தாலும் சரி, இன்ன பிற சாதனைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி திராவிட உணர்ச்சி பெற வேண்டும், ஆரிய உணர்ச்சியை எதிர்ப்புணர்ச்சி ஆக்க வேண்டும். அந்த ஆரிய எதிர்ப்புணர்ச்சி தான் பார்ப்பனியத்தை இந்த மண்ணிலிருந்து விரட்டும். அப்படி பார்ப்பனியத்தை விரட்டும் போதுதான் தமிழக மக்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும் என்பதை இந்த வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு திராவிடர் கழகத்தினுடைய இந்த போராட்டம் வெல்ல வேண்டும்.